ஸ்ரீக்ளீத வசமே கிரகேன்னு ஒரு குழந்தைய பார்த்து வான்னு சொல்லிட்டா குழந்தை குடுகுடுன்னு ஓடி வந்துடும். ஒரு குழந்தை ஓடி வந்ததுன்னா பின்னாடி அம்மா தூக்குறதுக்காவது குழந்தைய தூக்குறதுக்கு வருவா. அப்ப நீ எப்படி இருந்தாலும் குழந்தைய தூக்குறதுக்காக வீட்டுக்குள்ள வருவ, நீ வீட்டுக்குள்ள வந்துட்டா போதும் நான் செல்வ செழிப்போட இருப்பேன். எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. அப்ப வீட்டுல வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை டெய்லி கேட்கணுமா? நீங்க கேட்க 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 அவ்வளவு பலன்கள் அதுல இருந்துட்டு இருக்கு. கனகதாரா ஸ்தோத்திரமும் சௌந்தர்ய லகரி யாரெல்லாம் பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் வந்துடுது. சார் எனக்கு வந்து அந்த மாதிரி முடியாது, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. கனகதாரா ஸ்தோத்திரத்தை போட்டு காசை வச்சு மகாலட்சுமி நமக மகாலட்சுமி நமக மகாலட்சுமி நமகன்னு நூத்தி எட்டு காசு வச்சு அர்ச்சனை பண்றேன். சார் நான் எல்லாத்துக்கும் நீங்க சொல்றீங்களே சார், நீங்க அதை பண்ணிட்டு இருக்கல. இங்க பாருங்க, சில்லற காசை கிண்ணத்துல வச்சுட்டு இருக்கேன். கரெக்டா? இப்படிதான் நான் மகாலட்சுமி நமகான்னு டெய்லி போட்டுட்டு இருப்பேன். சரி, மகாலட்சுமி இங்க மட்டும்தான் இருக்காளான்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, மகாலட்சுமி விக்கிரகத்தை வச்சுட்டு இருக்கேன் நான். ஸோ விக்கிரகத்தை வச்சுட்டு டெய்லி நித்தியமாக நான் ஆஃபீஸில் வந்து உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷமாவது உட்காந்து பாராயணம் பண்ணுவேன் இதை. ஸோ அப்படி மகாலட்சுமியை நீங்கள் உங்கள் இடத்துல நிலைத்து நிற்க வேண்டும், மகாலட்சுமியை வேண்டிக் கொள்ள வேண்டும், மகாலட்சுமியை பூஜை பண்ணணும். அப்படி பண்ணாலே நல்ல பலன்கள் இருக்கும். சும்மா இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க, உள்ள சில்லற காசு வச்சுக்கோங்க. அந்த சில்லற காசை எடுத்துட்டு உள்ள மகாலட்சுமி மாதிரி இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு டெய்லி அந்த சில்லற காசை வச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்களேன். ரெண்டே ரெண்டு கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்களேன். ரெண்டு கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்றதுக்கு நமக்கு எத்தனையோ நேரத்தை ஒதுக்குறோம்.